தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய சற்று முன்னர் பதவியேற்றுக் கொண்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முன்னிலையில் இலங்கையின் பதினாறாவது பிரதமராக அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதேவேளை இலங்கையின் மூன்றாவது பெண் பிரதமர் ஹரிணி அமரசூரிய என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் சார்பாக ஹரிணி நாடாளுமன்றத்துக்குள் உள்நுழைந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவாக தீவிர பிரசாரங்களை மேற்கொண்டிருந்த ஹரிணிக்கு தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் பிரதமர் பதவி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வருடம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார வெற்றி பெற்று நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள நிலையில் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய ஹரிணிக்கு பிரதமர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இவர் இளைஞர் வேலையின்மை, பாலின சமத்துவமின்மை, சிறுவர் பாதுகாப்பு மற்றும் இலங்கையின் கல்வி முறையில் உள்ள திறமையின்மை போன்ற முக்கிய பிரச்சினைகளை பற்றி ஆய்வுகளை செய்து அவை தொடர்பில் குரல் கொடுத்து அரசியலில் களமிறங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேசிய பட்டியலின் ஊடாகவும் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு வரமாட்டார் எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொது தேர்தலில் போட்டியிடவோ அல்லது நாடாளுமன்றத்துக்குள் நுழையவோ மாட்டேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆலோசகராக செயற்படுவார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைத்த ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் வஜிர அபேவர்தனவுக்கு வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேல் மாகாண ஆளுநர் மார்சல் ரொஷான் குணத்திலக்க தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். அதற்கமைய தனது பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைத்துள்ளார். நாட்டின் கடந்த இருபத்தி ஓராம் திகதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார வெற்றி பெற்றதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட மாகாண ஆளுநர்கள் தமது பதவியிலிருந்து விலகி வருகின்றனர். இந்த நிலையில் இதுவரை வடக்கு, கிழக்கு, வடமேல், ஊவா, வடமத்திய மற்றும் தெற்கு மாகாண ஆளுநர்கள் பதவியிலிருந்து விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.